அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் எடுக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து LMS TRAINING வந்து போட்டிருக்காங்க. அந்த ட்ரைனிங் வந்து எப்படி அட்டன் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து குரோம் ப்ரௌசரை போய் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் யூஆர்எல்ல போய் டிஎன்எமிஸ்ன்னு அடிங்க. அடிச்சுட்டு எமிஸ்ங்கிறத டச் பண்ணுங்க. இதில் போயிட்டு நம்ம அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து எடுத்து விட்டுட்டு உங்கள் செல்ஃப் யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் கொடுத்துருங்க. உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். உங்கள் நேம் போட்டு வந்திருக்கும். இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், இந்த இடத்துல ஆரோ மார்க் மாதிரி இருக்கா, அதில் போய் டச் பண்ணுங்க. கீழே வந்து அம்புக்குறியாட்டம் இருக்கும், அதை டச் பண்ணிட்டு இங்கே பாருங்க கோ டு எல்எம்எஸ் அப்படின்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்க. நம்ம லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிருக்கும் உங்கள் நேமோட. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, டெஸ்க்டாப் சைட் மோடு இருந்துச்சுன்னா அதை ஆஃப் பண்ணிக்கோங்க, அது கூட தேவையில்லை. கீழே பாருங்க, orientation on emotional wellbeing and life ஸ்கில்ஸ்னு கொடுத்துருக்காங்களா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே இங்கே பாருங்க, வளரிளம் பருவத்தினர் மன எழுச்சி நலன் மேம்பாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஒவ்வொன்றா முடிச்சாதான் அடுத்தது அடுத்ததுக்கு வந்து நம்ம வந்து போக முடியும். இப்போ இதை வந்து இதில் போய் டச் பண்ணுங்க. இங்கே கீழே பாருங்க, வளரி வளரிளம் பருவத்தினர் மன எழுச்சி நலன் மேம்பாடு பயிற்சி வினாடி வினா அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதை டச் பண்ணுங்க. இப்போ கொடுத்த உடனே இந்த மாதிரி வந்து அட்டம் கியூஸ்ன்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்க.
கொடுத்தோன்னே இப்போ நம்ம ஒவ்வொரு கே ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நம்ம ஆன்சர் பண்ண பிறகுதான் நம்ம வந்து அந்த இதை வந்து போய் அட்டன் பண்ண முடியும். அந்த ட்ரைனிங் வந்து பாருங்க, பின்வரும் எது ஆசிரியரின் பங்கு மற்றும் பொறுப்புகளை உள்ளடக்கவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் எது ஆன்சரோ அந்த ஆன்சரை வந்து டச் பண்ணிக்கோங்க. இந்த திட்டம் டேஸ் முதல் டேஸ் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கானது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு மாணவர் மனநலம் மற்றும் வாழ்வியல் திறன் வலைதளத்தை எவ்வாறு அணுகுவார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து எந்த ஆன்சரோ அந்த ஆன்சர் வந்து போட்டுக்கோங்க. மாணவர்களுக்கு மொத்தம் எத்தனை அமர்வுகள் உள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் வலைதளத்தில் ஒரு அமர்வின் கால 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 அளவு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து ஆசிரியர் கையேட்டில் அடங்கியுள்ள பாடப்பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் முறையாக வலைதளத்தில் உள் நுழைந்த பிறகு மாணவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, மாணவர்களுக்கான செயல்பாடுகள் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது எல்லாத்தையும் முடிச்சா தான் நீங்கள் வந்து ஃபினிஷ் அட்டம்ப்ட்னு சொல்லி கொடுக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் வந்து கொடுக்க முடியாது. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபினிஷ் அட்டம்ப்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க நீங்கள்.
ஒரு அற்புதமான மனவெழுச்சி மேம்பாட்டு பயிற்சி கட்டகத்தை அறிமுகப்படுத்தியது.
மன அழுத்தத்துக்கு ஏதாச்சும் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதை தான் இன்றைக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு
ஐந்து மண்டல ஆய்வு செஞ்சோம். மதுரை, தஞ்சாவூர், திருநெல்வேலி, விழுப்புரம், சேலம். நம்ம சேலத்துல தான் நான் வந்து அதற்கான அந்த கையேடை வந்து நாங்கள் வெளியிட்டோம். கையேடு அது எதற்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, மனநலம் அதே போன்ற வாழ்வியல் திறனுக்கான அந்த மேம்படுகிற அந்த பயிற்சிக்கான அந்த கையேடு.
Education is not only about books and exams, it is about nurturing curiosity, enhancing problem solving, and building emotional skills. Skills to help young people face the world.
உலகம் முழுக்க ஆராய்ச்சி செய்து யூனிசெஃப் நிறுவனத்தால் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்து வாழ்வியல் திறன்களை அடிப்படையாக கொண்டு பல பயனுள்ள பாடத்திட்டங்கள் இந்த பயிற்சி கட்டகத்தில் உள்ளடக்கப்பட்டது. முழுவீச்சில் செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டம் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் மாணவர்களை சென்றடைந்து மாபெரும் வெற்றி கண்டது. இந்த வெற்றியை தொடர்ந்து அரசு பள்ளிகளில் படிக்கும் வளரிளம் பருவ மாணவர்களுக்காக தமிழ்நாடு அரசு யூனிசெஃபுடன் இணைந்து ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கியுள்ளது.
இந்தாங்க பாருங்க.
இது தொழில்நுட்ப துணை கொண்டு உருவாக்கப்பட்ட வளரும் பருவத்தினர் மன எழுச்சி நலன் மேம்பாட்டுக்கான ஒரு டிஜிட்டல் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இந்த போர்ட்டலில் உறவியல் போன்ற அற்புதமான பாடத்திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு பாடத்திட்டத்துக்குள்ளேயும் அஞ்சு பாகங்கள் இருக்கும். முதல் பாகம் காணொலி. இந்த பாகத்துல வாழ்வியல் திறன்களை காணொலியில வர கதைகள் மூலமா மாணவர்களால் ரொம்ப எளிதா கத்துக்க முடியும். உதாரணத்துக்கு,
ஒரு நாள் நெருப்பை பார்த்து அதுவும் சூரியன் மாதிரி நினைச்சு சரி நெருப்பு பக்கத்துல கொண்டு போச்சு.
போய் ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு கிளம்பி போய் நந்தினியை கூட்டிட்டு அப்படியே
நெருப்பு கிட்ட போனா என்ன ஆகும்?
இரண்டாம் பாகம் தேவையான பொருட்கள்.
கோயிலுக்கு வந்துரு.
இந்த பாகத்துல அந்த ஆக்டிவிட்டி செய்ய தேவையான பொருட்களை பத்தி
கொஞ்சம் பொறுங்க. திடீர்னு போன் பண்ணி கடகடன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க.
என்னென்னமோலாம் சொல்லல, நீ நந்தினியை கூட்டிட்டு கோயிலுக்கு வரணும், அவ்வளவுதான்.
தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்றாம் பாகம் செயல்பாடு.
அதுதான் இருக்குங்க. அவளுக்கு அங்க ஏதாச்சும் வேலை இருந்ததுன்னா?
அதான் நீ எதுக்கு சொல்ற? நீ முதல்ல போன் பண்ணு, அப்பதான் கூட்டிட்டு.
சரி, நான் பண்றேன். ஆனா எதுக்கு இப்ப கோயிலுக்கு?
ஏண்டி, நான் ஏதோ ஃபாரின் கூட்டிட்டு போற மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க இருக்கிற கோயிலுக்கு தான் கூட்டிட்டு வர சொல்றேன், கூட்டிட்டு வா போ.
சரி, நான் கூட்டிட்டு வரேன்.
முக்கியமான விஷயம், நீயா கூப்பிடுற மாதிரி கூப்பிடணும், சரியா?
சரிங்க.
இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கட்டமாக வந்து ஏழு கட்டம் நீங்கள் வந்து முடிக்கணும்.
அதுக்குள்ள நான் கோயிலுக்கு போயிடுறேன், நீ வந்துரு.
முடிச்ச பிறகு நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, thank you teachers.
ஓகேவா? சூப்பரா.
மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.